அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாட்டின் பல பாகங்களில் தொடர்ச்சியாக பெய்து வந்த மழையில், குறிப்பாக கொழும்பு மாநகரில் ஒரு வார காலமாக பெய்த கனமழையில் வெள்ளம்பேட்டை ஏரியாவில் குறிப்பாக பொத்தட்டுவ, அதே போன்று மெகட கொலன்னாவ, வெலேவத்த போன்ற நிக ஏரியாக்கள் மிகவும் வெள்ள காடாக மாறியுள்ளது. இப்பொழுது நாங்கள் இருக்கக்கூடிய இடம் இது மெகட கொலன்னாவல் பிரதேசத்தில் இருக்கின்றோம். சுமார் இங்கு இருக்கக்கூடிய அனைத்து குடும்பங்களும் அப்படியே நீரில் மூழ்கிய வண்ணம் இருக்கின்றார்கள். அதிகமான மக்கள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமலும் வெளியே போக முடியாமலும் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் வழமை போன்று இந்த அனர்த்தங்களில் சிலோன் தவ்ஹீத் ஜமாத்தின் முன்வந்துள்ளது. எமது மனிதநேய பணியின் முதற்கட்டமாக உடனே சமைத்த உணவு நூறு பார்சல்கள் இந்த பிரதேசத்திற்கு விநியோகிக்கப்படுகின்றது. பல வருடங்களாக இந்த சேவையில் நாங்கள் எங்களால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் தற்பொழுது சமைத்த உணவு தேவைப்படுகின்றது. அதற்காக உங்களது பணங்களை வாரி வழங்க முடியும். வெள்ளம் வடிந்ததன் பிற்பாடு இந்த பிரதேசத்துக்கு மக்கள் தங்குவதற்கு வருவார்கள். அந்த நேரத்தில் மிக முக்கியமாக உலர் உணவுப் பொருட்கள் அந்த மக்களுக்கு வழங்க வேண்டியுள்ளது. அதே போன்று மருத்துவ முகாமுக்குரிய வேலைகளும் செய்யப்பட வேண்டியுள்ளது. ஆகவே உங்களால் முடிந்த உதவிகளை எங்களுக்கு தந்தால் அமானிதமாக இந்த பொருட்கள் அனைத்தையும் உரிய மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்குரிய வேலைகளை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து செய்வதற்கு தயாராக உள்ளோம். ஒரு மனிதனை வாழ வைத்தவன் முழு சமுதாயத்தையும் வாழ வைத்தவனாவான் என்ற அல் குர்ஆன் வசனத்துக்கு ஏற்போம். பசித்தவனுக்கு உணவளிப்பதே உங்களில் மிகச்சிறந்த பணி என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதற்கு இணங்குவோம். மேற்கண்ட அல் குர்ஆன் ஹதீஸ் வசனங்கள் அனைத்தும் சமுதாய பணியின் முக்கியத்துவத்தை எங்களுக்கு எடுத்துரைக்கின்றது. ஆகவே உங்களால் முடிந்த உதவிகளை செய்து இந்த மனிதநேய பணியில் நீங்களும் பங்கு கொள்ள முன்வாருங்கள். கீழ்காணக்கூடிய வங்கி கணக்கு இலக்கத்திற்கு உங்களது சதக்காக்களை, தான தர்மங்களை அள்ளி வழங்குங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்கள் மூலம் பெற்ற பணத்தை உரிய மக்களுக்கு நாங்கள் உடனடியாக அந்த சேவைகளை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். அல்லாஹ் எங்களது பணிகளை பொருந்திக் கொள்வானாக.